வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
நாங்கள் வீடியோ கிளம்மான பார்க்க போகிறோம்னா ஈச்சங்கிழங்கு வெட்டி சாப்பிட வந்திருக்கோம்.
வெட்டி சாப்பிட வந்திருக்கேன்.
வாங்க நண்பர்களே, ஈச்சங்கிழங்கு வெட்டுவோம் போய் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வந்துருங்க.
ஆமாம் நண்பர்களே, எல்லாருமே சாப்பிடுவாங்க.
நம்ம சேனலில் யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, போய் கிழங்கு வெட்டுவோம். இப்பெல்லாம் கிழங்கு தான் பின்னாடி இருக்கு ஃபுல்லாக கேட்க மாட்டேங்க.
இங்கே வாங்க, ஆயுதம் ஆயுதம்.
2 ரூபா கொண்டு போகிறேன் சேஃப்டிக்காக. அதனால அதெல்லாம் ஈச்சன் தூருதேன். ஏன்னா ஈச்சங்கிழங்கு ஏன்னா வெட்டின்னு நினைக்கிறீங்க? இது ஃபுல்லாக கொஞ்ச நாளில் சுத்தம் பண்ணிடுவாங்க ஈச்சங்கிழங்கு. ஃபுல்லாக இங்கே யாரும் சொன்னாங்க. யார் நண்பர்களே, ஃபுல்லாக ஈச்சங்கிழங்கு தான் ஃபுல்லாக நோண்டி நோண்டி போட்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ஈச்சங்கிழங்கு ஃபுல்லாக இது ஃபுல்லாக நோண்டிருப்பாங்க. என்ன கரை கட்டுறனால ஃபுல்லாக நோண்டிடுவாங்க நண்பர்களே. அதனால் நண்பர்களை ஈச்சங்கிழங்கு வெட்டுறோம். யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது, ஏன்டா ஈச்சங்கிழங்கு வெட்டுறீங்கன்னு. ஃபுல்லாக இங்கே பார்த்தாலே தெரியும், நிறைய வெட்டி போட்டிருப்பாங்க. கரை போடுறனால சுத்தம் பண்ணி போடுறாங்க.
வெட்டலாமாடா? அதை பாதி பாதி மண்ணுக்குள்ள இருக்கடா.
வெட்ட முடியுமா அதை?
பார்ப்போம், ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ம்
அங்கிட்ட இங்கிட்டு சுற்றி பார்த்தா ஒன்றுமே ஒருத்த கூட வெட்டுற மாதிரி இல்லை. இது கொஞ்சம் வெட்டுற மாதிரி இருக்கு. இதை வெட்ட முடியுமான்னு தெரியலை, பார்ப்போம் வாங்க.
டீ வெட்ட முடியுமான்னு தெரில. வெட்டுறான், வெட்டி நீ கிழங்கு சாப்பிட்டே ஆகணும். நீ அந்த கிழங்கு சாப்பிட்டுக்கலாம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதெல்லாம் கிடைக்காத கிழங்கு, கிராமத்தில் நல்லா ஈஸியாக கிடைக்கும். ஆமாம், நீங்கள் வந்து கிழங்கு வெட்டோம்னு உங்கள் ஊருக்கெல்லாம் எங்கேயாச்சும் விற்பா, இதெல்லாம் முன்னாடி ஈச்சங்கிழங்கு வந்து விற்பா, இப்போ தான் விற்கிறது இல்லை. ஏன்னா விற்றாங்கன்னா மறக்காமல் சாப்பிடுங்க நண்பர்களே. என்னடா கிழங்கு வெட்டிட்டியா? அது என்ன கூட கொடுத்த
தூரத்துலடா மேலே இருக்கு கொப்பு
கூடாத முள் இருக்கு சாமி, பாரு பாரு, நல்லா இனிப்பாக இருக்கு.
முள்ளுதே அதான் கிடக்குதுல.
கிழங்கு இல்லை, இது லைட்டாக மேலே அப்படின்றது.
வெட்டவா?
ம்,
வெட்டிதான் வேண்டாமா?
வெட்டிடு. நம்மள இன்னைக்கு ஒரு கிழங்காச்சும் வெட்டி நீ சாப்பிடாம போகிறாங்க நண்பர்களே. நம்ம கிழங்கு இந்த கிழங்குலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆ, ஈஸியாக இருக்கா வெட்டுறதுக்கு? ஆ, வெட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கா?
போய் இங்கே.
ஆ, கஷ்டமாக இருக்கா? உனக்கே கஷ்டம்னா?
நானும் கொஞ்சம் போல ஒரு மனுஷன் தானடா.
இல்லை, நீ மனுஷன் இல்லைன்னு சொன்னாங்களே.
அப்போ நான் மனுஷன் என்ன?
இல்லையாம்ல, மனுஷன் இல்லையாம்ல, என்ன பூமியாம்ல.
அருவாளை திருப்பி பிரண்டில் நோட்டுறாப்புல.
வெட்டலை நகட்டை வைத்து
ஆ என்னத்தை நான் கட்டுறேன்?
தூர கண்டுபிடிக்கிறேன்.
ஏன் தூரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா தூர் எப்படி இருக்கேன் கண்டுபிடிக்கிறியாங்க? என்னமோ சொல்கிற. இங்கே இருங்க, பணம் பூ கிடக்கு, ஆனால் பூ நான் வைக்கலை. கீழே பார்த்தா தெரியும். இங்கே யாருங்க கொட்டை கிடக்கு, நான் முளைக்கலை அந்த கொட்டைகள். இனிமேதான் மழை, இனிமேதான் முளைக்கும். இப்போ மழை சீசன்.
இந்தடா வெட்டு வெட்டு வாடா.
என்ன அவ்வளோதானே?
அவ்வளோதான்
நீ அவ்வளோதான் வெட்டினே இருக்கேன்,
வாடப்பா.
வெட்ட முடியலையா? அப்புறம் என்ன
கம்கியா
வெட்டுங்க சாரு. ஆள் நெருக்கி வெட்டிக்கல, கொஞ்சம் சின்ன தூரம் தானே வெட்டு.
மண்ணுக்குள்ள இருக்கா வெட்டி பிடிக்க மாட்டேங்குதா?
நீ வெட்டனே
மண்ணு இப்போ வெட்டி குண்டாங்கோ பிடிக்குது.
அவ்வளோ. இங்கிட்ட ஒரு வெட்டு, அங்கிட்ட ஒரு வெட்டு, திருப்பி வெட்டு. ஆனால் நீ கிழங்கு வெட்டி கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த கிழங்குல அப்படியே மண்ணை போட்டு அப்பி கொண்டாந்து கொடுக்க போகிறேன் நம்மள்ட்ட. அதே பண்ண போகிறேன்டா.
வெட்டை வர மாட்டேங்கிறியா?
அந்த கிழங்கு வெட்டி தாளம் தந்ததுக்கு இந்த அப்படியே கிழங்குல கொஞ்சம் ஒரு லிட்டர் மண்ணை ஒரு முட்டை மண்ணை போட்டு கிழங்குல அப்படியே வெட்டி கொடுக்க போகிறேன். ஐயா கிழங்குன்னா வெட்டி கிழங்கு வீணாக போகுதுடா. டேய் கிழங்குலாம் வெட்டி எதுக்குடா பாரு, கிழங்கு வீணாக்கிட்டேன்.
ஓய் இது கிழங்குடாது,
ஒரு கிழங்கு
இது கிழங்கு தண்டு
ஏன் மாதிரி இல்லை கிழங்கு, இந்த கிழங்கு போய் வீணாக்கிட்டேன். என்ன பண்ணுறது? ஆனால் ஈப்பா இருக்குடா. என்ன வெள்ளை கிழங்கு உரிக்க மாட்டப்ப, உள்ள மண்ணுக்குள்ளே வச்சு உரிச்சிருவேன்.
அட இதுதான் வெட்ட முடியலைங்க.
இன்னும் நல்லா லொக்கேஷன், வேறு லெவலு. கிளைமேட் வேறு லெவலு. கிளைமேட் இல்லை
ஓய்
கிளைமேட்டு வேறு லெவலு.
பூ சிறுசாக்கவன் கீழே ஓடி போச்சு போ.
ஆ அதை என்ன பண்ணுறது? நான் வந்து பெரிய தூரில் வெட்டுறேன் நம்பர்கள், சின்ன இருக்கிற சின்ன தூரை பார்த்தே வெட்டுறான். ஏன்னா இருந்தாலும் பெரிய தூரம் பிடுங்கி போட்டுருவாங்க, கம்மாக்கரை சுத்தம் பண்ணுவோம்னு சொல்லி. அவன் பெரிய தூர் வெட்டல, சின்ன தூரம் மட்டும் வெட்டுறான். பெரிய தூர் வந்து அவன் சேசி வந்து பிடுங்கி போட்டப்பறம் அந்த நைஸாக அப்புறம் தூக்கிட்டு போய் வெட்டி தின்றுவான்.
கஷ்டப்படாம.
கஷ்டப்படாமல் அப்படியே போட்டு ரெண்டு வெட்டினோம்ல அன்றைக்கி. நல்லா ஆசையில் நல்லா சாப்பிட்டான். ஆனால் அன்னைக்கு வெற்றிகரமாக ஒரு கிழங்கு வெட்டிட்டான். சின்ன தூரத்தை வெட்டிட்டான்.
ஓய் அப்படி எடு.
குட்டி கிழங்கு இருக்குடா.
இந்த வாங்க நம்மள வெட்டியாச்சு. இங்கே வாங்க வெட்டியாச்சு. நம்ம கொஞ்சம் அடிக்கிறாங்க, கொஞ்சம் நோண்டி தின்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தேவை லெவலுக்கு நம்புகிறேன்,
கிழங்கு நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு. இப்போதான் கஷ்டப்பட்டு ஒன்று வெட்டி இருக்குமா. இன்னும் போய் அங்கிட்டு வெட்டுவோம், வாங்க போவோம்.
அழகா மகளே கிழங்கு வெட்டிட்டான்.
இந்த கிழங்கு வெட்டியாச்சு நண்பர்களே.
ஆமாம், அந்த கிழங்கு தான் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். வாங்க நண்பர்கள் எல்லோரும் சாப்பிட்லாம்.
இதெல்லாம் சாப்பிடலாம் வாங்க.
ஆமாம், எங்கேயோ உரிப்பேன், நான் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்பேன்.
போப்போமா வாங்க நண்பர்களே. உரிக்க கூட வர மாட்டேங்கிறேன்.
நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ஏ
ஏன் கூட வர
உரிக்கிறியா?
ஆமாம், இது என்ன இப்போ மழையா? மழை தான் பெய்ய போகுது, என்ன மழையாவா?
உங்கிட்டு வாடா, உங்கிட்ட உட்காரு. இப்படி இப்படி உட்காரு.
இந்த எப்படி உட்காந்து தெரியும்?
வீடியோ வந்து மாதிரி.
வீடியோலாம் தெரியும்பா. அதான் கையில் உரிக்க முடியாதோ?
ஏய் கை போய் இந்த புடி அருவகத்தி அருவகத்து அருவகத்தி சூடு சேடு. இப்படி வெட்டி வெட்டிக்கிட்டு அப்படி ஒரு ஏழு கை போயவன்
நீங்கள் உரிக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
போய்
நீங்கள் உரிக்கிற மாதிரி இருக்கும்.
கொண்டா வைப்போம்.
நம்ம இதெல்லாம் உரிச்சு பழக்கம் நண்பர்களே. இவன் வந்து நல்லா உரிப்பேன், உரிக்கிறதுல ஃபேமஸ் இவர் வந்து. நீங்களாம் எங்கள் யாருக்காச்சும் உரிக்கணுமா சொல்லுங்கள், இவர் வந்து உரிச்சு கொடுப்பாப்புல. தேங்காய்லாம் நல்லா உரிப்பாப்புல.
தேங்காய் இப்படி இப்போ உற்பத்தி நல்லா
தேங்காய்லாம் நல்லா உரிப்பாப்புல. ஆமாம், யாரும் நம்ம கையிலே உரிக்கிறாரு பார்த்தீங்களா? அதான் பயப்பட மாட்டாப்புல, கையிலே உரிப்பாப்புல. ஒன்றுமே இல்லையா? வேற இல்லை, கிழங்கு பாதி கிழங்கு வீணாக்கிட்டேன் நண்பர்களே. வேறுங்க
கிழங்கா இருக்கிறதுல
இப்போ லைட்டாக மண்ணாடியாக இருக்குது.
இதுக்கப்புறம் தான் நீ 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 சேஃப்டியாக வைப்போம். அந்த இதில் பாரு, நீ இதுலேருந்து இப்போ கிழங்கு இருக்கான்.
இந்த கிழங்கு இருக்கா? ஆ
இதுலேருந்து இது இப்போ கிழங்கு இருக்கு நண்பர்களே. நீ இங்கிட்டு இப்போ கிழங்கு இருக்கான்.
இதில் பூ இருந்துச்சு அந்த இது.
இந்த
யார் நண்பர்களே எப்படி இருக்கும் பாருங்க. இதில் வந்து ஃபுல்லாக திங்க முடியாது, இந்த பாயோட சாப்பிட முடியும். இதே பூ
இந்த போய் எனக்கு வேவலா நல்லா இருக்கு நண்பர்களே.
வேற லெவலில் கிழங்கு. எதுவுமே அவ்வளோதான். அதில் பூ இருக்காது நினைக்கிறேன். இருக்கா? ஒன்று விட்டு ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குல்ல?
இருக்கா? ஏன்னா நல்லா உரிச்சு நல்லா கொடுக்குறாப்புல சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்குது. உங்களுக்கெல்லாம் கிடச்சுன்னா மறக்காம சாப்பிடுங்க நண்பர்களே. கிராமத்தில் ஈஸியாக கிடைக்கும் இந்த மாதிரி இது.
ஆமாம்,
நல்லா இனிப்பாக இருக்குதே. யோசிச்சியா? உரி டக்குனு உரி, நீ சாப்பிடாம விடக்கூடாது. சின்ன ரொம்ப பெரிய கிழங்கு வெட்டாம மாட்டான், சின்ன கிழங்கு தான் வெட்டியிருக்கான். அது இல்லை சாமி,
இப்போ பாரு, என்ன கடிச்சு பாரு, என்ன இருக்கான்னு இப்போ பாரு, என்ன இருக்கானு பாரு. என்ன
ஏன் நம்மளை உரிச்சு உரிச்சு இந்த இதை உத்தமனம் கொடுக்குறேன், கிழங்கு கொடுக்காம.
கிழங்குக்கு போகலன்னா கிழங்குக்குள்ளே ஓடும்லன்னா
எத்தனை நாள் இருக்கும்?
வேறு லெவலுக்கு நண்பர்களே, நல்லா இருக்கு இந்த கிழங்கு.
ஏன் நம்ம இருக்குது இதே கிழங்கு எப்போ இருக்குது பார்த்துக்குங்க, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நல்லா வெட்டி இன்றைக்கி வேறு லெவலில் சாப்பிட்றான்.
உங்கள் பக்கமாக இது சாப்பிடுங்க. இல்லை அப்படி கிடைக்கலன்னா இந்த கடையில் வச்சு விற்பாங்க.
அப்படிங்கிறதுக்கெல்லாம் எங்கள் ஊருக்கு கன்ஃபார்ம் வாங்க நம்ம எல்லாத்துக்கும் ஈச்சங்கிழங்கு நல்லா வெட்டி ஃப்ரீயாக வெட்டி தர்றான். இதில் மருத்துவ குணங்களாம் இருக்குது. நான் என்னென்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படின்னா சொல்கிறேன்னு கேட்கக்கூடாது, சொல்லுவார் மருத்துவ குணம் இருக்குன்னு அதை கேட்டு நாங்கள் சொல்கிறோம். என்ன கணக்கு காணோம்?
இது கிழங்கு அப்படியே இது மட்டும் கிழங்கு இவ்வளோதான், இவ்வளோதான் கிழங்கு.
ம்
இதுதான் கிழங்கு.
ம்
நம்ம பெரிய தூளாக வெட்டலாம், சின்ன தூரத்தை வெட்டினா
கழுத்து வெட்ட சொன்னி வெட்ட முடியாதுன்னு இருக்கேன்.
பெருந்தூப்பாமே தேடி போய் செம்மிட்டாங்க, நான் வெட்ட முடியல. பெருந்து வெட்டி தான் கிழங்கு நிறையா இருக்கும்.
இன்னும் வேற லெவலில் இருக்குது,
வாங்க, அது இது எப்பவுமே அது அதில் ஊற்ற தோல் தான்.
இன்னும் வேற லெவலில் இல்லை.
ஒவ்வொரு கிழங்கு தேய்ச்சி கொஞ்சம் கொஞ்சம் சல சலன்னு இருக்கும்.
ம்
இந்த கிழங்கு சரியான இனிப்பு.
அதான் இருக்குறாங்க வேறு.
நல்லா இருக்காதா நீ?
இன்னும் வெட்டலாம், இன்னும் வெட்டலாம், வெட்டுற மாதிரி எசவு இல்லையா?
வெட்ட கெசவும் இல்லை.
இன்னும் கிழங்கு மேலே வேறு லெவலில் மக்களே. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு அதுக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள் மக்களே. ஆமாம், நம்ம சேனலை பற்றி சொல்லணும்னா நம்ம சேனலில் வந்து கிராமத்தில் எப்படிலாம் நாங்கள் உணவு முறையை பயன்படுத்துகிறோம், இந்த மாதிரி மீன் பிடிக்கிறது, நத்தை பிடிக்கிறது, இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனல் மட்டும் பிடிச்சிருந்தா மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பராக நல்ல வீடியோ சந்திப்போம். Bye friends.
Bye friends.
Bye. டேய் வீட்டுக்கு கிளம்புறோம்.